அதாவது வில்லனாக நடிக்கிறவங்க எல்லாருமே வில்லத்தனம் பண்ணுறது கிடையாது நிஜ வாழ்க்கையில். ஹீரோவாக நடிக்கிற யாருமே நிஜ வாழ்க்கையில் ஹீரோ அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அதே மாதிரி தான் காமெடியாக நடிக்கிற எல்லாருமே நிஜ வாழ்க்கையில் ரொம்ப அப்பாவியாவோ இல்லை ரொம்ப ரொம்ப நல்லவனாவோ இல்லை நகைச்சுவை உணர்வு மிக்கவராகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நாம் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பார்த்துருக்கோம். இப்போது நமக்கே தெரியும், தமிழ் சினிமாவே எடுத்துக்கிட்டால் இப்போது இந்த ஜென்ரேஷன் கொண்டாடக்கூடிய, நான் சொல்கிறது இந்த ஜென்ரேஷனாக நைன்டிஸ்க்கு அப்புறம் சொல்கிறேன், இந்த முப்பது வருடங்களாக கொண்டாடக்கூடிய காமெடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ரெண்டு பேர் சொல்லலாம். ஒன்று நம்ம வைகை புயல் வடிவேல் அவர்கள், இன்னொருத்தர் சின்ன கலைவாணர் மறைந்த விவேக் அவர்கள். இப்போது ரெண்டு பேருமே நகைச்சுவையில் நம்மளை வந்து சிரிக்க வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே காமெடியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். ஆனால் நான் சொன்ன மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க யாருமே காமெடியாவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு பிரபலமான இன்னொரு காமெடி நடிகர் ரெண்டு பேரையும் சொல்லியிருக்காரு, மனசு விட்டு ரெண்டு பேரோட கேரக்டரை பற்றி சொல்லியிருக்காரு. நான் சொன்ன மாதிரி வடிவேலு அவர்கள் திரை வாழ்க்கையில் காமெடியாக இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் அவர் ஒரு காமெடியன் கிடையாது, அவர் ஒரு வில்லன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்து இவர் மட்டும் சொல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து வடிவேலு பற்றி பயங்கரமான ஒரு சர்ச்சையை கலப்புறாதமாக கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அது அப்படியே உல்டாவா விவேக் அவர்கள் திரையில் மட்டும்தான் அவர் வந்து காமெடியன், நிஜ வாழ்க்கையில் அவர் ஒரு ஹீரோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் இந்த கொட்டாச்சி அவர்களே என்ன சொல்கிறார் அப்படின்னா, வடிவேலு சார் ஒரு டைம் வந்து விவேக் சாருக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. அதாவது நான், மயில்சாமி, வையாபுரி இன்னும் பல காமெடி ஆர்டிஸ்ட்லாம் விவேக் சார் படத்தில் தொடர்ந்து நடிச்சே இருப்போம். அதுக்கு வடிவேலு என்ன சொல்லியிருக்காருன்னா, விவேக் சார்கிட்ட எதுக்குப்பா போகிறவன் வரவன் எல்லாத்தையும் வளர்த்து விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு விவேக் சார் என்ன பதில் சொல்கிறாருன்னா, நான் எங்கே வடிவேலு வளர்த்து விட்றேன், அவங்க திறமையால் வளர்றாங்க, நீயும் நானும் நினச்சா கூட மற்றவங்க வளர்ச்சியை தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். ஸோ இதுதான் விவேக் சார். வடிவேலு சார் நமக்கு கீழே இருக்கிறவங்க வளரவே கூடாது, நம்ம கீழே தான் இருக்கணும்னு நினைப்பார். ஆனால் விவேக் சார் அப்படி நினைக்கவே மாட்டார். எல்லாருமே ஈக்குவலாக இருக்கணும், எல்லாருடைய திறமைக்கும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கணும்னு நினைப்பார். ஸோ அதால தான் நம்ம சொன்னோம், காமெடியர்களான வடிவேலு விவேக் இரண்டு பேரில் வடிவேலு நிஜ வாழ்க்கையில் அவர் வந்து ஒரு நல்லவர் காமெடியன் அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் நிச்சயமாக விவேக் அவர்கள் நிஜ வாழ்வில் ஒரு நல்லவர், ஒரு ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். இதைத்தான் இப்போ கொட்டாச்சியோட இந்த ஒரு ஸ்பீச்சும் நமக்கு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு.